இந்த வாத்தியார, நீ கேட்ட விஸ்கி மென்னுக்கு கரக்கல்ல மிஷர்.
வாத்தியாரா?
இங்க வர எல்லா வாடிக்கைக்காரர்களுமே நமக்கு வாத்தியார் தான். இந்த கிளாஸ் சந்தோஷமா ஏத்திக்க. பீச கையில கொடுக்கணும்.
என்ன தம்பி சோடா ஊத்தாமலேயே குடுக்குறியே?
நீ என்ன தண்ணிக்கு புதுசா? எங்க வாத்தியார்லாம் ராவா தான் அடிப்பாங்க.
புதுசு இல்ல, ராவா அடிச்சு பழக்கம் இல்ல.
அது சரி, இப்ப என்னத்துக்கு நீ தண்ணி குடிக்கிற?
மனசுல சொல்ல முடியாத ஒரு வேதனை, அதனாலதான் குடிக்கிறேன். இப்ப சொல்லு, முழுசையும் குடிக்கலாமா?
அது கவலையோட அளவை பொறுத்து இருக்கு. கொஞ்சம் கவலையா இருந்தா கோட்டரோட நிறுத்திக்கலாம். அதிகமா கவலைன்னா ஆஃப் வரைக்கும் போலாம். மேலும் மேலும் கவலைன்னா ஃபுல்லு தான். ஒரு கிளாஸ் ஊத்திக்கிட்டு உன் கவலையெல்லாம் சொல்லு. அதுக்கு மேல போகலாமா வேணாமாங்கிறத நான் சொல்றேன். Tell me. இப்ப சொல்லு, என்ன கவலை?
நான் வீட்டுக்கு ஒரே பையன், எனக்கு ஒரே அக்கா ஒரே தங்கச்சி.
ஐ, ஒரே அம்மா ஒரே அப்பா, நம்மள மாதிரி தாப்பா உனக்கும் கவலை.
அப்படியா? அப்ப நீயும் கொஞ்சம் ஊத்திக்க.
Thank you வாத்தியார.
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது ரொம்ப தப்பு சாந்தி.
பாதியில எந்திரிச்சிட்டீங்க?
போறோம், எப்பவுமே நீ இப்படிதான், எதுலயும் நிதானம் பொறுமை இருக்கிறதே இல்ல.
ஆமா.
வீட்டுக்கு வந்தவொடனே வெளியே போக சொல்லிட்டேன். உங்க அப்பாவும் அவனை விரட்டிடக்கூடாது. அவன் பணம் கேட்டதுனால சொந்த பந்தம் போயிடுமா?
ஐயோ, உங்களுக்கு தெரியாது, 50,000 சும்மாவா? கொள்ளை அடிச்சு பணமா என்ன? கொஞ்சம் கொஞ்சமா எங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. பெத்தவங்க வேதனையை அவன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
எல்லாம் சரிதான் சாந்தி. அவன் அனுபவம் இல்லாதவன், ஆத்திரத்துல அவசரப்பட்டான். பெரியவங்க தான் அவன்கிட்ட பக்குவமா பேசி அவனுக்கு ஒரு பொறுப்பை உண்டாக்கி தந்திருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாரு, அவன்கிட்ட இருக்கிற அந்த 50,000 ரூபாய் அவன் உயிருக்கு ஆபத்தா முடிஞ்சா? ஆபீஸுக்கு போன ஆபீஸ்ல ப்ராப்ளம், வீட்டுக்கு வந்து வீட்லயும் ப்ராப்ளம்.
என்னதான் சொல்லணும், உங்களுக்கு தூக்கம் வராது.
யாரு பாலுவா? ஃப்ரெண்டு பாலுவா? அக்கா புருஷன் பாலுவா? அக்கா புருஷன் பாலுன்னா போனை வச்சிரு, ஃப்ரெண்டு பாலுன்னா பேசுறேன்.
டேய், ஃப்ரெண்டு பாலு தான் பேசுறேன், போனை வச்சிடாதே. நீ எங்கிருந்து பேசுறேன்னு சொல்லு, உடனே நான் அங்க வரேன்.
பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் சொல்ல மாட்டேன். இப்ப Shanthi, sorry sorry sorry, Mrs Shanthi Balu இருக்காங்களா?
இல்ல, அவ தூங்கிட்டு இருக்கா.
அவ தூங்குவா, நிம்மதியா தூங்குவா. ஏ பாலு, அவ எழுந்ததுக்கு அப்புறம் சொல்லு, அவ கல்யாணம் என்னாலதான் நடந்ததுன்னு.
அதெல்லாம் சொல்லிக்கிறேன், நீ எங்கிருந்து பேசுற சொல்லி தொலை.
ஏண்டா நீ மட என்ன தொலைஞ்சு போன்னு சொல்ற? இரு, இந்த மொட்டை மாடியில இருந்து குதிச்சு ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன். ஏன் வாத்தியார, இந்த ஹோட்டல் மாடியில இருந்து குதிச்சா நான் போய் சேர்ந்துருவேன்ல?
சார், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இந்த ஹோட்டல்ல இருக்கிறது 3 மாடி தான். நிறைய சாகலைன்னா இங்க இருந்து 5 பில்டிங் தாண்டி ஒரு ஹோட்டல் இருக்குது. அதுக்கு பேரு ஆனந்தி. அங்கதான் 8 மாடி இருக்குது. அங்க இருந்து குதிச்சான்னா நிச்சயமா செத்துடுவான். ஒரு எலும்பு கூட தேராது. ஏண்டா தேரன்ற?
டேய், யாரா நீ? போன் அவங்கிட்ட கொடு. இடியட். நிவாஸ், மவுண்ட் ரோட்ல ஹோட்டல் ஆனந்த் பக்கத்துல இருக்கிற லாட்ஜில் தான் தங்கியிருக்கேன். இதோ 5 நிமிஷத்துல நான் அங்க இருக்கேன்.
அதெல்லாம் நீ வரக்கூடாது. நீ வந்தீன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன். ஆமா,
அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. உடனே போய் கூட்டிட்டு வரலான்னு பார்த்தா தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டுறா. என்ன பண்ணலாம் சாந்தி?
என்னையா கேக்குறீங்க? எனக்கு தான் நிதானம் பொறுமையெல்லாம் கிடையாது.
ஓஹோ, அப்படியா? ரொம்ப thanks. ஆனா ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். நாளைக்கு முதல்ல வேலையை காலையில் அவனை கூட்டிட்டு வரேன். நீ கோவப்பட்டு அவங்ககிட்ட எதுவுமே பேசாத. அண்டர்ஸ்டாண்ட்? Excuse me, வெளியில இருந்த ஒரே கூட்டம், போலீஸ்.
ஏ அதான் உங்களுக்கு என்ன வேணும்?
சரி, ரூம் நம்பர் 106 எந்த ஃப்ளோர்ல இருக்கு?
ரூம் நம்பர் 106. நீங்க யார் பார்க்கணும்?
மிஸ்டர் நிவாஸ்.
நீங்க இன்ஸ்பெக்டர் போய் அதை பத்தி கேளுங்க sir,
Why?
please.
Okay. Good morning inspector.
Good morning.
நான் ரூம் நம்பர் 106ல இருக்கிற நிவாஸை பார்க்கணும். ரிசப்ஷனிஸ்ட் உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க. I don't understand. Any problem inspector?
நீங்க யாருன்னு சொல்ல முடியுமா?
நான் நிவாஸோட relative.
I am sorry sir, அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு நாங்க சந்தேகப்படுறோம்.
தற்கொலையா? My God.
S, அவர் கொண்டு வந்த பணம், திங்ஸ் எதுவுமே திருட்டு போகல. அதனால தான் தற்கொலையோன்னு சந்தேகப்படுறோம். சித்ரா, அம்மாவை சாப்பிட சொல்லு.
அம்மா, இந்த ஹார்லிக்ஸையாவது கொஞ்சம் சாப்பிடுங்க.
இந்த மனுஷனுக்கு தான் அறிவு மங்கி போச்சு. உனக்கு எங்கடி போச்சு அறிவு? ஆயிரம் ஆயிரமா கொட்டி அழுது உன்னை படிக்க வச்சோமே. கூட பிறந்த தம்பிய எப்படி நடத்தணும்னு கூட தெரியலையே.
அம்மா, நான் செஞ்சது தப்புதான். அதுக்குதான் 1000 தடவை மன்னிப்பு கேட்டேனே. என்னம்மா செய்யறது? இப்படி ஒரு கெட்ட காலம் வரும்னு யாருமே நினைச்சு கூட பார்க்கல.
நடக்க கூடாதது நடந்து போச்சு. கொள்ளி வைக்க ஒரு புள்ளை இல்லாத குடும்பம் ஆயிடுச்சு.
காமாட்சி, சாந்தி கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதான் முத முத பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவ மனசு நோக முடியா எதுவும் சொல்லாத.
இவ பிறந்த வீட்டுக்கு வந்த லட்சணம் தான் தெரிஞ்சு கிடக்க. ஊர் உலகத்துல கல்யாணமான பொண்ணுங்க பிறந்த வீட்டுக்கு தலை தீபாவளிக்கு வருவாங்க, தலை பிரசவத்துக்கு வருவாங்க. இவ தம்பி தலைய போட்டதுக்கு வந்திருக்காளே. அடுத்த தடவை வரும்போதே தனியா வராத, புருஷனோட வா. அவன் தானே இனிமே எனக்கு கொள்ளி வைக்கணும்.
காமாட்சி, நான் தான் ஆத்திரப்பட்டு அவனை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளினேன். அந்த வேதனையை இப்ப நாம எல்லாரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நீ ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடாத. மறுபடியும் இந்த குடும்பத்துல ஏதாவது விபரீதம் நடந்துச்சுன்னா அப்புறம் நான் உயிரோட இருக்கவே மாட்டேன்.
என்னங்க?
அக்கா, நிவாசோட டைரியை படிச்சு பாரு. அவன் உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தாலும் இதை படிச்சாலே புரியும். இந்தாக்கா.
பிறந்த தேதியில் ஒற்றுமை இருந்த நண்பர்களை நான் சந்தித்ததே இல்லை. ஆனால் எனக்கு தெரிந்து பிறந்த தேதியில் ஒற்றுமையா இருந்த நண்பர்கள் கிரியும் சுரேஷும் தான். இவர்கள் இறந்த தேதியிலும் ஒரு சிறு ஒற்றுமை.
ஆனால் கிரி ஏப்ரல் 24ஆம் தேதி ஓடும் ரயிலில் அடிபட்டு இறந்து விட்டார். சுரேஷ் மே 24ஆம் தேதி லாரி மோதி இறந்து விட்டார். அந்த 24ஆம் தேதிக்கு அப்படி என்னதான் விபரீத சக்தி இருக்கிறது? கிரி ஏப்ரல் 24, சுரேஷ் மே 24. நிவாஸ், அட பாவி, நீ செத்து போனதும் ஜூன் 24 தானே?
My God, 3 பேர் செத்து போனதும் ஒவ்வொரு மாசம் 24ஆம் தேதியா இருக்கு. Hello, can I talk to mister Subramaniam? 5 மணிக்கே க்ளோஸ் பண்ணிட்டு தான் செக்யூரிட்டி சொன்னாரு. உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கும் தெரியலையா? எங்க போயிருப்பாரு? Thank you sir. யாருக்குமே எங்க போனாருன்னு தெரியலையே, இப்ப என்ன பண்றது?
5 5 திசை லுக். வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துட்டு போய் வை.
என்னையா இதெல்லாம்?
இது வட்டிக்காக வசூல் செஞ்சது, இது சூதாடி அவுத்துட்டு வந்தது.
ஐயோ பாவம், எதுக்கு அவனுங்க வேட்டியை உருட்டு வந்திருக்க?
என் வேட்டியை மட்டும் உருவனாங்கல்ல, பழிக்கு பழி, வேட்டிக்கு வேட்டி, சட்டைக்கு சட்டை. இப்ப ஐயா கூட சீட்டு விளையாடுறதுனால எல்லாருக்கும் பயம். வேட்டியை தூக்கி பிடிச்சிட்டு ஆடுறாங்க.
ஆஹா, எல்லாம் அந்த தாயத்து பண்ற வேலையா?
முன்னெல்லாம் சீட்டு பேசாம இருந்தது, இப்ப பாட்டே பாடுது. சிங் சிங். சரி சரி வா வீட்டு போலாம்.
அட வேலை கிடைச்சதியானா?
அட வாண்ணா.
அட வரலனா?
அஞ்சல, யாருது? எவர் சொல்ல பாத்திரம் விக்கிறவனா? கொஞ்சம் இருக்க சொல்லு, இத வரேன்.
இல்லம்மா, என் புருஷன் தான்.
ஓ புருஷனா?
யா,
ஆமா, இந்த ட்ரெஸ்ல இது வரைக்கும் பார்த்தது இல்ல, அதான் அடையாளம் தெரியல.
அவர் இப்ப திருந்திட்டாருமா, வட்டிக்கு கடன் கொடுக்கறாருன்னா பாருங்களேன்.
அது மட்டுமா, எல்லார் வேட்டியும் என் கையில.
குட். ஆமா, எப்படி திடீர்னு ஆளே மாறிட்டாரு?
எல்லாம் அந்த பணங்கொட்டா சாமியார் மகமே தான்.
யாரு, பணம் கொட்ட சாமியாரா?
இல்லைங்கம்மா, பணங்காட்டு சாமியாரு. அவர்கிட்ட போய் என் பிரச்சனை எல்லாம் சொன்னேன், படிச்சுன்னு தீர்த்துட்டாரு.
10 பத்திரம் தைக்கிற பரம்பரையில அதை படிச்சுன்னு சொல்லிட்டாரு. சு என்ன ஓட்டுற?
அம்மா, அந்த சாமியார் மந்திரிச்சு ஒரு தாயத்து கொடுத்தாரு. அதை கொண்டு வந்து இவர் கையில கட்டினேன். அன்னையில இருந்து இப்படி மாறிட்டாரு.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாக்குறாரா?
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? பில்லி சூனியம் காத்து கருப்பு வைக்கிறது எடுக்கிறது அதான சூனியம். எல்லாம் பணக்காட்டு சாமியாரே பாத்துக்கிறாரு.
அப்படியா? அப்ப நான் அவரை பார்க்கணுமே, என்ன கூட்டிட்டு போக முடியுமா?
யாருக்காவது சூனியம் வைக்கணுமா சொல்லுங்கம்மா, வச்சு விடுறேன்.
சும்மா இரியா, உன் வாயில நல்ல வார்த்தைகளே வராதா? அப்படி என்னங்கம்மா உங்களுக்கு பிரச்சனை?
என்ன யோசிக்கிறாங்க? அடி அஞ்சல, பணக்காரவங்களுக்கு பணத்தை தவிர எல்லாமே பிரச்சனை தான்.
என்ன
அம்மா எப்ப சொல்றாங்களோ அப்ப கூட்டிட்டு போ.
எப்ப வேணாலும் போகலாமா?
இத புடி.
ஆமா, என் கையில இதை கொடுத்துட்டு நீ எங்க போற?
இன்னும் ஒரு 5-6 வேட்டி அவுக்கணும். நிறைய கடனை கொடுத்து விட்டேன்.
அண்ட பரமேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, ஓங்காரி, ரீங்காரி, திரிசூலி.